Hi friends, welcome to Mister Thozha channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு மூணு இருபத்தஞ்சி ட்ரா நம்பர் எஸ்எஸ் நானூற்றி அறுபது. இந்த ட்ரா நம்பர் பார்க்கும்போது டபுள்ஸ்க்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டேட்டு பார்த்தா இருபத்தஞ்சி வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்போவுமே புது வருஷம் ஆரம்பித்தா அந்த வருஷத்துக்கான ரிசல்ட் அப்படியே வந்துடும். இருபத்தஞ்சி இன்னும் வரல, அதனால் இருபத்தஞ்சி ஐம்பத்தி ரெண்டு. சிங்கிள் போர்டு ஏ போர்டு ஏழு, பி போர்டு ஆறு எட்டு ஒன்பது, சி போர்டு ஜீரோ எட்டு ஆறு, ஆல் போர்டு அறுநூற்றி எண்பத்தி ஏழு அறுநூற்றி எண்பத்தி ஏழு. பாக்ஸ், இதை பாக்ஸ் அப்ளை பண்ணுங்க. இருபத்தஞ்சி ஐம்பத்தி ரெண்டு தேதிக்கான கெஸ்ஸிங், ட்ரா நம்பருக்கான கெஸ்ஸிங், டூ டிஜிட். இப்போ சார்ட்டுக்கான கெஸ்ஸிங் அறுபத்தெட்டு அறுபத்தி ஏழு எண்பத்தி ஆறு எழுபத்தி ஆறு எழுபத்தெட்டு எண்பத்தி ஏழு அறுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு எண்பத்தெட்டு. ஏபிசி எழுநூற்றி அறுபது அறுபத்தி ஆறு அறுபத்தெட்டு எண்பது எண்பத்தி ஆறு எண்பத்தெட்டு தொண்ணூறு தொண்ணூற்றி ஆறு தொண்ணூத்தெட்டு. All the best friends.
டைமண்ட்ஸ் மெம்பர் உங்களுக்கான கெஸ்ஸிங் எடுக்கலை, நாளைக்கு தரேன்.